யாருக்கு சுத்தி போடணும் சொல்லுவாங்கல்ல, திஷ்டி சுத்தணும், சுத்தி போடணும், பார்வை பற்றுச்சு, கண் திஷ்டி பற்றுச்சு, அல்லது தீய வினைகளை அகற்றணும் அப்படிங்கிற ஒரு சில நிலைகள்ல நாம சுத்தி போடுவோம். இன்னைக்கு ஏன் சுத்தி போடணும், எதுக்கு சுத்தி போடணும், எப்படி நாம சுத்துற அந்த ஒரு அழகான செயல் நம்ம பாதுகாக்குங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது சுத்தி போடுறதுங்கிறது நம்ம சாமி நமக்கு கற்றுக் கொடுத்த நம்மை நாமளே பாதுகாக்கக்கூடிய ஒரு வழிமுறை தான் நாம நம்ம குடும்பத்தில் இருக்க மக்களை சுத்தி போடுறது. அப்படி என்னங்க அப்படின்னா, என்னை சாடி நிற்கிற எதிர்மறை சக்திகளை நான் ஒரு எலுமிச்சங்கனியோ அல்லது ஒரு சூடமோ அல்லது உப்பு அல்லது மிளகாவத்தல் அல்லது திஷ்டி பூசணி அல்லது ஊமத்தங்காய் இது போன்று ஒரு சில தெய்வ கனிகளை வச்சு நான் எடுக்கும்போது என்னை சுற்றி இருக்கும் ஒரு சில எதிர்மறை சக்திகள் என்னை விட்டு விலகும், அந்த சாமி விலக்கி கொடுக்கும். அதனாலதான் இப்ப எவ்வளவோ மக்கள் இருப்பாங்க, எவ்வளவோ சாமியாடி பெருமக்கள் இருப்பாங்க, தவறான நிகழ்வுகள் கண்ணுக்கு தெரியும், தவறான செயல்கள் நடக்கும். நம்ம நம்மளை ஏதோ ஒரு செயல் பாதிக்குது அப்படிங்கிற உணரும் போது நாம இது போன்று செயல் செய்யும் போது நாம அதுல இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். சரிங்க, யாருக்கெல்லாம் சுத்தி போடலாம் அப்படின்னா எல்லாருக்கும் சுத்தி போடலாம். பிறந்த குழந்தையிலிருந்து முதிய முதியவர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் நாம சுத்தி போடலாம். சரி, சுத்தி போடுறதுக்கு என்னென்ன நாம உபயோகப்படுத்துவோம்? முதல்ல தெய்வ கனியாகிய எலுமிச்சங்கனி, இரண்டாவது திஷ்டி பூசணி, மூன்றாவது ஊமத்தங்காய், நான்காவது உப்பு, மிளகாய் வத்தல், எலுமிச்சங்கனி. இது மூணையும் சேர்த்து நாம சுத்தி போடலாம். இல்லை அப்படின்னா ஒரு சூடத்தை மட்டும் வச்சு கூட நாம சுத்தி போடலாம். இல்லை அப்படின்னா கருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, வெள்ளை கடுகும்பாங்க. கருஞ்சீரகம் இல்லை, வெள்ளை கடுகு. அந்த வெள்ளை கடுகை உடம்புல, அந்த வெள்ளை கடுகு உடம்புல படுற மாதிரி ஒரு சின்ன வெள்ளை துணியில கட்டி உடம்புல நாம அப்படியே ஒரு நீவு நீவி அதை நாம எரி எரிக்கும் போது உடல்ல இருக்க எல்லா தீய வினைகளும் எதிர்மறை சக்திகளும் விட்டு விலகும். சரிங்க, யதார்த்தமா நடந்த நிகழ்வுகளை இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நான் சாமியாடியா இருக்கேன் அப்படின்னா என் மேல வர்ற சாமிக்கு எனக்கு ஒரு சில மறிப்பு, ஒரு சில முடக்கம், ஒரு சில கட்டு ஏற்படுது அப்படின்னா இது போன்று செயல்களால கட்டை உடைக்க முடியும், மறிப்பை தடுக்க முடியும், முடக்கத்தை சரி செய்ய முடியும். தெய்வத்துக்கே சுத்தி தெய்வத்தை சாடி நிற்கிற எதிர்மறை சக்திகளை கூட சரி பண்ணி கொடுக்க முடியும். இது ஏன் அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு தீய வினைகள்ல இருந்து தாம் பிள்ளைகளை காத்து நம்ம சாமி செஞ்ச வழிமுறைகளை தான் இப்ப நாம செய்யறோம். சரிங்க, இது எப்படி இது எப்படி எப்படி இது எப்படி இது உதவும்? அது எப்படி சுத்தி போறதுனால அந்த தெய்வ கனி எப்படி, அந்த எலுமிச்சங்கனி எப்படிங்க அதை எல்லாத்தையும் சாடி வெளியே இழுத்துட்டு போகுது அப்படின்னு ஒரு சில அறிவார்ந்த அன்பர்கள் கேட்கலாம். அதாவதுங்க எப்படி சொல்றது அப்படின்னா, ஏன் தெய்வ கனி அப்படின்னு சொல்றோம்னா, அந்த கனிக்கு ஒரு சில சக்தி இயற்கையிலே இயற்கையிலேயே இயல்பிலேயே அந்த திருஷ்டி பூசணிக்கோ ஊமத்தங்காய்க்கோ அல்லது எலுமிச்சங்கனிக்கோ இயல்பிலேயே அந்த சக்தி இருக்கும். அந்த சக்தி அதோட வேலை என்ன அப்படின்னா, என்னை நாடி நிற்கிற எதுவாக இருந்தாலும் தீய வினைகளாக இருந்தாலும் அந்த எலுமிச்சங்கனி கண்டறிந்து அதுக்குள்ள அதை எடுத்துட்டு போய் அதை சரி பண்ணிடும். இது இல்லாம ரொம்ப உக்கிரமா இருக்கு அப்படின்னா ஒரு சில உயிர் பலி மாதிரி, அதாவது இந்த முட்டை இருக்கு பாத்தீங்களா, அந்த முட்டையை வச்சு கூட சுத்தி நாமள ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை ரொம்ப கொடூரமா இருக்கு அது அப்படிங்கிற பட்சத்துல நாம அதை சரி பண்ண முடியாது. தலையை மட்டும் சுத்தி வெளியேறியணும். இன்னைக்கு இதை ஏன் அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில பேர் இது போன்று கஷ்டத்துல இது போன்று தீர்வு கிடைக்காம குடும்பத்துல ஏற்படுகிற பிரச்சனைகள், சிக்கல்கள், கூச்சல், குழப்பம், தெய்வம் பேசல, தெய்வத்துக்கு ஒரு ஆபத்து ஏற்படுது, சாமியாடிய எனக்கு இது போன்று ஒரு சில வினைகள் கட்டு மாந்திரிகம் என்னை சாடி நிக்குது அப்படின்னா, இது எல்லாத்துலயும் இதை நாம சரி பண்ண முடியும். ஒரே ஒரு விஷயம்தான், நாம வணங்குற குலசாமியை பரிபூரணமா நினைச்சு நாம அதை சுத்தணும். அந்த தெய்வத்துக்கே அந்த எல்லையில இருக்க சாமிக்கே நாம நினைக்கும் போது அந்த சாமி உறுதுணையா சுத்துற அந்த திஷ்டியில இருக்கிற எல்லாத்தையும் வெளியேற்றி கொடுக்கும். இதுதான் யதார்த்தமான உண்மை. சரிங்க, யாருக்கெல்லாம் சுத்தலாம்னு நான் சொல்லிட்டேன், எல்லாத்துக்கும் சுத்தலாம். அது பெண்களாக இருந்தாலும், புகுந்த விட்டு அதாவது தன்னுடைய மகளாக இருந்தாலும், கட்டி கொடுத்த மகளாக இருந்தாலும், யாராக உறவினர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் சுத்தி போடலாம். யார் சுத்தலாம் அப்படின்னா, ஒண்ணு சாமியாடிகள், இல்லை அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கிற பெரியோர்கள், குழந்தைகள் சுத்தக்கூடாது. அப்ப நான் சாமியாடியா இருக்கேன் அப்படின்னா என்னை சாடி வந்து நிக்கிறாங்க, ஐயா எனக்கு என் உடல்ல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா என் மேல வர்ற சாமியை நினைச்சு அவங்களுக்கு சுத்தி நான் திருஷ்டியை எடுக்கலாம். சாமி பேசி என் மேல இருக்கிற சாமி ஓங்கி பேசி அவங்ககிட்ட இருக்கிற அந்த அந்த அழகான அந்த தீய வினைகளை அகற்றி கொடுக்கும். சரிங்க, இது எப்படி எந்த நேரம் அப்படின்னா எந்த நேரமும் செய்யலாம். எப்போது தவறாக தெரிகிறதோ, காலையா மதியமா மாலையா இரவா, எந்த நேரமும் நாம செய்யலாம். இதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரே ஒரு செயல் என்ன அப்படின்னா, வீட்டுல தீர்த்தம் இருந்துச்சுன்னா அந்த தீர்த்தத்தை நாம தொளிச்சுக்கிறோம். இதை செஞ்சு முடிச்ச உடனே கைகால கிளம்பி தலையில கொஞ்சோண்டு தண்ணீர் தெளித்த பின்புதான் வீட்டுக்கு உள்ள வரணும்.
அதே சமயம் ஒரு இது போன்று ஒரு சில செயல் செய்த மக்களுக்கு சுத்தி தெய்வத்தை நினைச்சு சுத்தி போட்ட உடனே தீபாராதனை காட்டி அவங்க நெற்றியில விபூதியை பூசி விடணும். பெரியோர்களாக இருந்தாலும் சாமியாடி பெருமக்களாக இருந்தாலும் தீர்த்தத்தை தொளிச்சு அந்தந்த மக்களுக்கு விபூதியை பூசி விடும்போது மிகவும் சிறப்பாக அவர்கள் அவர்களுக்கு உதவியா அமையும். சரிங்க, இது இல்லாம ஒரே ஒரு கடைசியா ஒரே ஒரு நிகழ்வை சொல்லி நான் ஆசைப்படுறேன். அதாவது எப்படி அப்படின்னா, எதுவுமே இல்லை, எதுவுமே நான் செய்யலை அப்படின்னா ஒரே ஒரு எலுமிச்சங்கனியை மட்டுமே நான் சுத்தினா போதும். ஊமத்தங்காய், திஷ்டி, அது இது எதையுமே நான் செய்யலை அப்படின்னாலும் ஒரே ஒரு எலுமிச்சங்கனி, எப்போதெல்லாம் வீட்டில் ஏதாவது ஒரு எலுமிச்சங்கனி இருந்தால் சாமியாடி பெருமக்கள், சாமி பேசுகிற பெருமக்கள் வீட்டில் எப்போதும் எலுமிச்சங்கனி இருந்துக்கிட்டே இருக்கணும். நல்லதுக்கு நல்லது நடந்தா தேவையில்லை, மன மகிழ்ச்சியா இருந்துக்கலாம். கெட்டது நடக்கும்போது உடனே வீட்டில் இருக்க எலுமிச்சங்கனியை நாம எடுத்து சுத்துறது தான் மிக மிக சிறப்பானது. சுத்தி போடுறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. நமக்கு கண்ணுக்கு தெரியாம ஆயிரம் நுட்பமான சக்திகள் அதுல பேசும். அந்த சக்திகள்லாம் நம்மளை காத்து நிற்குங்கிறது சத்தியமான உண்மை. சரி, இன்னைக்கு இந்த பதிவின் மூலமாக சுத்தி போடுறதுன்னா என்ன, ஏன் சுத்தணும், எதுக்கு சுத்தணும், என்னென்ன தெய்வ கனிகளை நாம உபயோகப்படுத்தணும், யாருக்கு சுத்தணும், எப்ப சுத்தணும், அதை சுத்தி முடித்த பின்பு எப்படி நம்ம வீட்டை வைக்கணும், தீர்த்தம் எப்படி தெளிக்கணும், தீபாராதனை சாமியை வணங்கி நெற்றியில பூசணும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச ஒரு சில ஏழை எளிய மக்களுக்கு நம்மை நாமே சரி செய்யக்கூடிய நம்ம சாமி நமக்கு கொடுத்த சாங்கியங்களை தான் நினைவு கூறத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.